வணக்கம் மக்களே, welcome to story drops. நான் உங்கள் yajiv. இன்னைக்கு நம்ம haiku stories இல் பார்க்க போகிற டாபிக் என்னன்னா, அவளை விடு என்னை தொடு, அவளை விடு என்னை தொடு. ஏன் உனக்கு இத்தனை தயக்கம் என்னிடம்? அவளை இழந்தால் என்ன, இன்றும் நான் இருக்கிறேன் உனக்காக. அது புரியாதோ என் முதல்வனே, நீதான் என் முதல் காதலனே. நீ என்னை தொட்டு உன் மனதை திறந்து நீ என்னிடம் பேசும்போதெல்லாம் வந்த என் கண்ணீர், அது கண்ணீர் அல்ல, மை. மையிட்ட கண்கள், பேசும் இரு ஆரஞ்சொலைகள், கணக்கிட முடியா எண்ணற்ற அழகை கொண்ட உன் கன்னங்கள். எதை வர்ணிப்பேன்? வார்த்தையின்றி தவிக்கிறேன். இவ்வாறெல்லாம் வர்ணித்தாய், அவளை என்னை கொண்டே அன்று கதியின்றி கிடக்கிறாய் என்று இன்றும் கூறுகிறேன். அவளை விடு, என்னை தொடு, கவலையை விடு. விட முடியவில்லை என்றால் அந்த வலியையும் என் மீது போடு, ஏற்றுக்கொள்கிறேன். என் ஜனனம் உனக்கானதென்று அறிவேன். உன் வாழ்வின் அர்த்தம் நான் என்பதை நீ எப்போது அறிவாய்? உன் விழி தோன்றிய கண்ணீர் இதுவரை என் வழி வந்து வார்த்தையாய் பிறந்ததை உணர்ந்தாயோ? அதுதான் இதுவரை மருந்தென்றானதை மறந்தாயோ? அவள் உன்னை விட்டுச் சென்ற காதல் தோல்வியில் நீ கிடக்கிறாய். உன் கரம் கோராமல் தனிமையில் எங்கோ நான் கிடக்கிறேன். என் கவிஞனே, உன் கரம் சேர்ந்த நான் உன் மனதின் வார்த்தை என் உதிரம் எனும் மையாய் வழிந்து வரிகளாய் பிரதிபலித்து மகிழ்ந்திருக்கிறேன். இன்றோ உதிரம் என்னும் மை கண்ணீராய் கரைந்து மீண்டும் உன் கரம் சேர கவலையோடு காத்திருக்கிறேன். மீண்டும் கூறுகிறேன், அவளை விடு என்னை தொடு, அவளை விடு என்னை தொடு. இப்படிக்கு உன் பேனா. மீண்டும் ஒரு முறை இதை பேனாவின் வாய்மொழியில் கேளுங்கள். கவிஞனின் காதலை விட உன்னத காதல் பேனா கவிஞன் மீது கொண்ட காதல் என்பதை உணர்வீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் பிங் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம story drops சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.